வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான நிறுவனம் பார்த்திங்கன்னா மிஷினரி மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது வேகன்சி மேலேயே இருக்குது. இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இப்போ இந்த அகாடமியில் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார், மேனுஃபேக்சரிங் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டேரெக்டாக இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க், அதாவது டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் quality, assembly, production, machine operator இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் பங்கேற்க முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்துலேருந்து எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட், மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் பேஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப் டு பதினேழாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், திருவள்ளூர் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப சேஃப்டி ஷூ கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க இந்த நம்பரில். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம் நம்ம PRABA A to Z ஜாப்ஸில். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடி இருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.